ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இன்றைக்கி வந்து ஜாதக ஆய்வில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறந்த பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து பொருளாதாரம் வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்காது. அதுக்கு வந்து தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி இவங்களுடைய சம்மந்தம் வந்து இருக்கும்போது தான் ஒருத்தங்களுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து பொருளாதாரம் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து நல்ல ஒரு பொருளாதார லாபம் வந்து தொழில் ரீதியாக கிடச்சிட்ருக்கு. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜாதகர் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்து பிறந்திருக்கிறார். எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் பொள்ளாச்சியில் வந்து பிறந்திருக்கிறார். ராசியாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா தனுசு ராசி, நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம் மூணாம் பாதம், லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக லக்னம். லக்னத்திலேயே வந்து சுக்கிரன் சுபகிரகம் வந்து லக்னத்திலேயே இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனுசுல வந்து சந்திரன், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சனி பகவான் ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. லக்னத்துக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் வந்து செவ்வாய் பகவான் வந்து பலம் பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் லா லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் குரு பகவான், கேது பகவான், புத பகவான். புதன் வந்து அந்த இடத்துல வந்து ஆட்சி உச்சம் வந்து அடைகிறார். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறார். அப்படிங்கும்போது ஜாதகருக்கு வந்து இயற்கையிலேயே வந்து ஒரு சொந்த தொழில் தான். இவருக்கு வந்து அடிமையாக வந்து எங்கேயுமே வந்து வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்கல. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சிருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்களை வந்து வாடகை கூட்டு அதில் வந்து நல்ல முறையில் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறார். சரி, இவருக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் கிடச்சிட்டு இருக்குது. இது எதனால அப்படின்னு வந்து பார்க்கும்போது பொருளாதாரம் வந்து நல்ல முறையில் வந்து ஒருத்தர் கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது ரெண்டாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினொன்றாம் பாவம் இது வந்து சம்மந்தப்படணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இவருக்கு நடக்கிற திசாபுத்தி பார்த்திங்கன்னா ராகு திசை, புதன் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்கிறார். அப்புறம் வந்து சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் வந்து இந்த ராகு இருக்கிறார். அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து புத்திநாதன் சொல்லக்கூடிய புத பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது விருச்சக லக்னத்துக்கு வந்து எட்டாம் அதிபதி லாபாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்திலேயே வந்து ஆட்சி உச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதாரத்தை வந்து கொடுப்பார். அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்தம் நாலாம் பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ரெண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு வந்து சம்மந்தப்பட்டிருக்கு.
அதாவது தசாபுத்தியில் வந்து ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எல்லாமே வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து தசாபுத்திகள் வந்து நடந்தால் தான் நிலையான பொருளாதாரம் வந்து அந்த நேரத்தில் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஜாதகருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடச்சிட்ருக்கு. கிரக சம்பந்தம் வந்து இருக்கணும். அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களுடைய சம்பந்தம் இல்லாமல் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் வந்து சம்மந்தப்பட்டு அந்த தசாபுத்திகள் வரும்போது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.